எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் இர்ரஜீம். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். அல்லாஹும்மா சல்லி அலா சையதினா முஹம்மதின் வாலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. யா அல்லாஹ், எங்களுக்கு நபி ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மன்னிப்பை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீரத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குழந்தை செல்வத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகையும் நற்குணத்தையும் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுமையை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறிவை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தக்வா என்னும் இறையச்சத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தையர் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஓதி கொடுத்தவர் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய பெண் ஆண்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். உலகத்தில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லீமான ஆண் பெண்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கண்களால் செய்த ஹராமான பார்வையின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் காதுகளால் கேட்ட தீய பேச்சுகள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் நாவினால் பேசிய பொய், புறம், கோல் பாவங்கள் மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் மனதினால் நினைத்து பொறாமை, பொறுமை போன்ற பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் உடம்பில் ஒவ்வொரு உறுப்புகளால் செய்த பல வகையான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் நன்மைகள் செய்வதற்கு கிருபை செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த நேரமும் லா இலாஹா கலிமாவை Dhikr செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். தினமும் ஐவேளை தொழுகைகளை தவறாமல் ஜமாத்துடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதவும் ரம்ஜான் மாதத்தில் எல்லா நோன்பும் வைக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ்.
ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் கொடுக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். எங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது புனித ஹஜ் செய்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இதயங்களில் பாவ இருளை நீக்கி தக்வா என்னும் ஒளியை கொண்டு பிரகாசமாக்கி வை யா அல்லாஹ். எங்கள் உடம்பில் உயிர் இருக்கும் வரை ஈமானோடு வாழ செய்து ஈமானோடு மௌத்தாக்கு யா அல்லாஹ். நாங்கள் ஹராமான செயலை செய்யாமல் ஹராமானதை நினைக்காமல் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். எங்களை திருக்குர்ஆன் வழியில் திரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் வாழ செய் யா அல்லாஹ். எங்களை ஷைத்தானுடைய வலையில் விழுந்து வாழ்நாளெல்லாம் பாவமான வழியில் வாழ செய்து விடாதே யா அல்லாஹ். எங்களை இவ்வுலகிலும் மறு உலகிலும் கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட வயதையும் நோயற்ற வாழ்வையும் கொடுத்துவிடு யா அல்லாஹ். எங்களுக்கு மன சஞ்சலத்தை நீக்கி மன நிம்மதியான வாழ்க்கை கொடுத்துவிடு யா அல்லாஹ். எங்களுக்கு கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய எல்லா பலா முசீபத்தைகளையும் நீக்கிவிடு யா அல்லாஹ். எத்தனையோ மக்கள்கள் ஏழ்மையில் வாடுகிறார்கள், அவர்களுக்கு வளமான வாழ்க்கை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ ஏழை குமாரர்கள் வரதட்சணை கொடுமையால் திருமணமாகாமல் எத்தனையோ விதவைகள் வாழ வழி தெரியாமல் கவலையால் துடிக்கிறார்கள். அவர்களுக்கு அழகான வாழ்க்கை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு விவசாயத்தில் நஷ்டம் ஏற்படாமல் நல்ல விளைச்சல் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு வியாபாரத்தில் நிறைய லாபத்தை கொடு யா அல்லாஹ். எல்லோரையும் பிரிந்து வெளிநாட்டில் வாழும் அவர்களுக்கு கஷ்டங்கள் நீக்கி பொருள் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். நாங்கள் வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் தவிக்கிறோம். கடனை கொடுத்துவிட கிருபை செய் யா அல்லாஹ். எங்களுக்கு வறுமை தந்து சோதித்து விடாதே யா அல்லாஹ். உன்னை தவிர அடுத்தவரின் கையேந்துகிற இழிவான நிலைமையை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு சக்கராத் நேரத்தில் லா இலாஹா இல்லல்லாஹு கலிமாவை நாவில் மொழிய கிருபை செய் யா அல்லாஹ். எங்களுக்கு படுக்கையில் போட்டு கஷ்டமான மௌத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு முத்தகீர்கள், சாலிஹீன்கள், ஷஹீதுகள் போன்ற நல்லடியார்களின் மௌத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய கபர்களை நெருப்பால் நிரப்பி வேதனை செய்து விடாதே யா அல்லாஹ். எங்களை கபரிலுள்ள பாம்பு பூச்சிகள் கொடிய வேதனை விட்டு காப்பாற்று யா அல்லாஹ். எங்களுடைய கபர்களை சுவர்க்க பூங்கா போல் மணம் வீச செய் யா அல்லாஹ்.
முன்கிர் நக்கீர் கேட்கும் கடுமையான கேள்விகளுக்கு கலங்காமல் பதில் கூறும் பாக்கியத்தை குடு யா அல்லாஹ். முடியை விட மெல்லியதான சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவது போல் கடந்து செல்ல வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வட்டிக்கு வாங்கி சாப்பிடாமலும் வட்டி கொடுக்காமலும் வாழ்வதற்கு கிருபை செய் யா அல்லாஹ். ஃபிர்தௌஸ் என்னும் உயர்வான சுவனம் செல்கின்ற சுவர்க்கவாசிகளாகிய ஆக்கி எங்களுக்கு கிருபை செய் யா அல்லாஹ். நாங்கள் மறுமை நாளில் நன்மை ஏடுகளை வலது கையில் பொருந்துகின்ற நல்லடியார்களின் கூட்டத்தை எங்களுக்கு சேர்த்து வை யா அல்லாஹ். உலகில் செய்த நன்மைகளை சுமந்து ஃபிர்தௌஸ் என்னும் உயர்வான சுவனம் செல்கின்ற சுவர்க்கவாசிகளாக எங்களை கிருபை செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமான் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிதாயத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிக்மத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ரஹமத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு பரக்கத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். எங்களுக்கு நீ தடுத்ததை எவராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். ஆகவே உன்னையே நம்பி உன்னிடம் கேட்கின்றோம் யா அல்லாஹ். அழுது கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்கள் துவாவை கபூல் செய் யா அல்லாஹ். நாங்கள் கேட்ட எல்லா துவாக்களையும் நபிமார்கள், அன்பியார்கள், ஷஹீதாக்கள், சாலிஹாக்கள், முத்தகீர்கள் பொருட்டாலும் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் கேட்கின்றோம், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸ்ஸலாம். இந்த துவாவை தொழுதுவிட்டு இந்த துவாவை போட்டு கேளுங்கள். ஒவ்வொரு துவாவிலும் ஆமீன் கூறுங்கள். வணக்கங்களில் தலை சிறந்தது துவாவாகும். துவா விதியையும் பலா முசீபத்துகளையும் மாற்றக்கூடியதாக உள்ளது. ஆகவே நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக துவா கேட்டு தொழுது பயனடைவோம், நன்மைகள் அடைவோம். ஆமீன். சஜ்தாவில் நாம் அதிகமாக துவா கேட்டால் மிகவும் நல்லது. அல்லாஹ் விரைவில் ஏற்றுக்கொள்வான்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகமாக ஓதி, ஸலவாத்துகளும் அதிகமாக ஓதி துவா கேளுங்கள். நம் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ்.